Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கிரைண்டர் வாங்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு அதில் என்னென்ன மாடல்லாம் இருக்குது, அதில் என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத விசாரிக்க போகிறோம் ஒரு கடையில் போயிட்டு. அதுக்கப்புறம் தான் ஒரு கிரைண்டர் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்.
அதையும் காட்டு.
வாங்க அவங்க என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இவ்வளோதான் சாயும், கீழே விழுந்துரும்ல.
ஆ, இவ்வளோ வரும்.
கல்யாணத்துக்கு இது பண்ணுறாங்க. சரி, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் வாங்கிக்கலான்னு இருக்கோம். சரி கண்ணா.
ஆறு ரூபா ஏழு ரூபா.
இப்போ வர கிரைண்டரில் மேக்ஸிமம் மாவு பிசைகிறது, அதாவது சப்பாத்தி மாவு பிசைகிறதும் சேர்ந்து வருது.
ஆ
ஆனால் இந்த கிரைண்டரில் எக்ஸ்ட்ராவாக இன்னொன்று என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கப்பை போட்டுட்டு அதில் தேங்காவை கூட நம்ம இந்த மாதிரி துருவிக்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இது சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு.
ஓ
இருந்தாலும் எங்களுக்கு இது நார்மல் டைப்பாக தெரிஞ்சுது. அதனால் வேறு கிரைண்டர் இன்னும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தோம்.
ஆறு எண்ணூறு.
வரும் மேம்.
ம்
அது ஏழாயிரத்தி முந்நூறுபா, ரெண்டாயிரம் ரூபாய் வரும் மேம். பிளாக் கலர் வந்து பதினாலாயிரம் ரூபாய். சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம். தேங்காய் துருவுறது, சிப்ஸுக்கு ஸ்லைஸ் பண்ணுறது, கேரட் பீட்ரூட் துருவுறதுக்கு ஒரு பிளேடு வந்துடும். ப்ளஸ் இதில் வந்து சாத்துக்குடி ஜூஸ் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இந்த இந்த வழியாக காயெல்லாம் போடுற மாதிரி இருக்கும். ஏழு ஐநூறு.
மாவு அரைச்சதுக்கப்புறமா தானாகவே மாவு கீழே நம்ம வச்சுருக்க பாத்திரத்தில் கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கிரைண்டரை பார்க்கலாமான்னு யோசித்தோம். அங்கே இருக்கிறவங்களே சொல்லிட்டாங்க, இந்த பெல்ட் வந்து கொஞ்ச நாள் தான் நல்லா ஒர்க் ஆகும், அதுக்கப்புறம் நீங்கள் தான் வலிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டாங்க. அதனால் நாங்கள் கடைசியாக சூஸ் பண்ணது பிரீத்தி ஐகானிக் தான்.
அதான் அதான் காய்
இந்த கிரைண்டர் தான் நாங்கள் ஃபைனலாக சூஸ் பண்ணோம்.
போடுறது எடுக்கணுமா?
இது
இது எவ்வளோ ரேட்டுக்கா சொன்னீங்க? இது எவ்வளோ ரேட்டு வரும் சொன்னீங்க?
உடனே ஆன்லைனில் எவ்வளோடா இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அது டென் தௌசண்ட் சம்திங் போட்டிருந்தாங்க. அந்த ரேட்டுக்கு நாங்கள் இங்கே இந்த கடையிலையும் கேட்டோம். ஆடி ஆஃபர்னு எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் பிரீத்தி ஐகானிக்கை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ பிரீத்தி ஐகானிக்கை அன்பாக்சிங் வீடியோவை பார்க்கலாம்.
அந்த பக்கம் எதுவும் போட்டிருக்கா?
ஓ, கிரைண்டர்.
இது தண்ணி ஊற்றுறதுக்கா?
ம்.
இந்த இருக்குல்ல இது.
மற்ற வெட் கிரைண்டரில் மோட்ரு வந்து சைடில் இருக்கும்ல, இதில் கீழே இருக்கும். கீழே உள்ள மோட்ருக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள பார்ட்ஸுக்கெலாம் டூ இயர்ஸ் வாரண்டி. ஓவராக ஹீட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததாக இது வந்து டபுள் சைடில் சுற்றும். அதாவது ஃபஸ்ட்டு கிளாக் வைஸில் கொஞ்சம் நேரம் சுற்றுதுன்னு வச்சுக்கோங்களேன். த்ரீ மினிட்ஸ் கழிச்சு ஆன்டி கிளாக் வைஸில் திரும்ப சுற்றும். அது மாதிரி கூடயே நின்று நம்ம மாவை கிளறி விட்டுட்டே இருக்கணும்னு தேவையில்லை. ரெண்டு விங்ஸ் கொடுத்துருக்கனால தானாகவே அது கிளறி நல்ல மாவை அரைச்சி கொடுத்துரும்.
இது மற்ற இதெல்லாம் வந்து கோரி தான் கவுத்தணும். இதை திறந்துட்டு இந்த இருக்குல்ல, இந்த இதை அப்படி தூக்கி இதில் கவுத்திக்கலாம்.
அந்த இதை
மோட்டர்லேயே வந்து அதில் டிரைவ். மற்ற இதெல்லாம் இங்கே சைடில் இருக்கும்ல, இது டைரக்டர் டிரைவ்.
ஆமாம். சார்ஜு கரண்டு சார்ஜ் கம்மியாகுங்கண்ணா.
இல்லை, ஹீட்டு ஹீட்டு ஆனு தான் கழட்டன்னா இது கழட்டிக்கலாம்.
இதை கழட்டி என்ன செய்ய?
கல்லை தூக்கிட்டு நம்ம அதை தூக்கணும்.
அளவு இருக்கு.
மாவு ஊற்றுறதா இருந்தால் இதோடு சேர்த்து வெயிட்டோடு தூக்கி மாவு கல் ஊற்ற
ஐயோ, எனக்கே ரோலிங் ஆகுது.
கல்லோடு சேர்த்து மாவு இருக்கணும்ல.
சரி சரி.
இதுக்குதான் இதை கழட்டிட்டு
கல்லை ஃபஸ்ட்டு வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவை அப்படியே பாத்திரத்தில் எடுத்து கொட்டினா போதும். எங்கள் மாமாவுக்கு ஒரே ஷாக்கு, கொடுத்த பணத்தில் இந்த மாதிரி சின்னதாக கிரைண்டர் வாங்கிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் அரைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அரைக்கும். ரெண்டு லிட்ரு, அதாவது ரெண்டு கிலோ வரைக்கும் அரைச்சிக்கலாம். ஒரே நேரத்தில் ரெண்டு கிலோ அரிசியை போடுறதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிங்கன்னா மாவு நல்லா அரைபடும். அடுத்ததாக கோதுமை மாவை இந்த மாதிரி சப்பாத்திக்கு ஈஸியாக பிசைஞ்சு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறொரு அன்பாக்சிங் வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.